உணர்விழந்து கிடந்தது தரையில் புரண்டிருந்த மங்கையா அல்லது அவளை பார்த்து பிரமை பிடித்து நின்றுவிட்ட பாண்டிய நாட்டின் அந்த வாலிப வீரனா என்பதை ஊகிக்க முடியாத கடல் நண்டுகள் சில அந்த பாவை மீதும் மற்றும் சில இளஞ்செழியன் கால்கள் மீதும் ஏறி ஏறிச் சென்று பார்த்து உண்மையை ஊகிக்க முடியாததால் அப்புறம் நகர்ந்து கொண்டிருந்தன. இருவரில் உணர்விழந்தது யார் என்பதை நிர்ணயிக்க முடியாது என்பதை பறைசாற்றுவன போல தூரத்தே நங்கூரம் பாய்ச்சி நின்ற மரக்கலங்கள் தங்கள் உடல்களை இப்படியும் அப்படியுமாக அசைத்து கொண்டிருந்ததன்றி அந்த பறைசாற்றலுக்கு கைத்தட்டி தாளம் போடுவன போல் பாய்மரத் தூண்களில் இருந்த கொடிகள் காற்றில் பலமாக படபடவென அடித்து கொண்டன. மந்திரத்தை மந்திரத்தால் தான் எடுக்க முடியும். அதை எடுக்கும் நேரமும் வந்துவிட்டது என்பதை நிரூபிக்க இஷ்டப்பட்ட வானவெளி நான்மீன் எனப்பட்ட அஸ்வினி நட்சத்திர கூட்டத்தையும் கோன்மீன் எனப்பட்ட செவ்வாய் புதன் முதலிய கிரகங்களையும் மெல்ல மெல்ல ஒன்று திரட்டி இளஞ்செழியன் மனோநிலையை அந்த அழகியின் மாயா சக்தியிலிருந்து விடுவிக்க ஏற்பாடு செய்து கொண்டிருந்தது. விண்ணின் இஷ்டப்படி விதி வகுக்கப்படுகிறது, நட்சத்திரங்களின் அசைவுக்கு தகுந்தபடி மனித வாழ்க்கை இயங்குகிறது என்று கூறும் ஜோதிட சாஸ்திரத்தை மெய்ப்பிக்கவே அன்று கரையோரம் ஒதுங்கினவளைப் போல் அதுவரை தரையில் அடியோடு உணர்வற்று கிடந்த அந்த பேரழகியும் அஸ்வினியும் செவ்வாயும் புதனும் ஒளிவிடத் துவங்கிய அந்த நேரத்தில் இளஞ்செழியன் மனதை கட்டுப்படுத்தியிருந்த மந்திரக்கணையை மெல்ல அவிழ்க்கவும் அவன் உணர்ச்சிகளை மெல்ல மெல்ல அவனுக்கு திரும்ப அளிக்கவும் தன் பூ உடலை லேசாக ஒரு முறை அசைத்தாள். அந்த ஓர் அசைவு இளஞ்செழியன் இதயக்கட்டை அவிழ்த்து அவனை இந்த உலகத்துக்குள் கொண்டு வந்து விட்டதால் கடலில் ஒதுக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு உதவாமல் அவளை உற்று பார்த்து கொண்டு நேரத்தை அனாவசியமாக வீணாக்கி கொண்டிருந்த தன் மதியீனத்தை நினைத்து பெரிதும் வியந்த அந்த வாலிப வீரன் சட்டென்று உட்கார்ந்து அவள் மூக்கில் விரலை வைத்து பார்த்தான். நாசியிலிருந்து சுவாசம் நிதானமாகவும் ஒரே சீராகவும் வந்து கொண்டிருந்ததால் அந்த பெண் கடலில் எந்த காரணத்தால் விழுந்திருந்தாலும் நீரை அதிகமாக குடிக்கவில்லை என்பதை தீர்மானித்து கொண்ட சோழர் படையின் உபத்தலைவன் அவள் இடது கை தழுவியிருந்த மரக்கட்டையின் நீளத்தையும் பரிமாணத்தையும் கண்டு அவள் உயிருடன் தப்பி வந்த காரணத்தையும் அலசி பார்த்தான். எங்கோ புயலில் சிக்கி இடிவிழுந்த கப்பலில் இருந்த அடிக்கட்டை இவள் கையில் அகப்பட்டிருக்கிறது. அதை தழுவி கிடந்த இவளை அலைகள் கரை சேர்த்திருக்கின்றன என்று தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்ட இளஞ்செழியன் ஒரு வினாடி அலைமோதிக் கொண்டிருந்த கரையின் மற்ற இடங்களிலும் கண்களை ஓடவிட்டு கரையோரத்தே ஒதுங்கி கிடந்த பல துண்டு பலகைகளையும் கிழிந்த சின்னஞ்சிறு பாய்மரச் சீலையொன்றையும் கவனித்த பின் தன் யூகம் சரியானதுதான் என்ற முடிவுக்கு முதலில் வந்தான்.